அதே போன்று பரதநாட்டியங்கள், அதே போன்று எத்தனையோ விடயங்கள் எல்லாம் உள்ளடக்கப்பட்ட ஒரு எங்களுடைய ஒரு அனுஷ்டானம் தான் எங்களுடைய சைவ சமயமாக விளங்குகின்றது. அந்த சைவ சமயத்திலே சைவ சமயம் மட்டுமன்றி அல்ல, அத்தனை பரதநாட்டியங்களோ என்னென்ன விதமான எங்களுடைய கலைகளோ கலாச்சாரங்களோ மிக மிக மிகுந்த ஒரு முறையிலே அதை வர்ணித்து அந்த காலங்களிலே இன்று நேற்று அல்ல எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருடங்களாகவே நடாத்துவதற்கு அவர்கள் வகுத்து வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த சமயம் எங்களுடைய சமய வழிபாடு மட்டுமல்ல, எத்தனையோ கலைகளை எத்தனையோ எத்தனையோ விடயங்களை வளர்த்து கொண்டே இருக்கின்றது. படிப்பில் கூட எங்களுடைய சமயத்தினுடைய வளர்ச்சி இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த ஐயப்பனுடைய சுவாமியினுடைய விரதகாலம் மிகவும் விமர்சனமாக நடக்கின்றது. இந்த மண்டபத்திலே விமர்சையாக நடந்து கொண்டிருக்கின்றது. பிரம்மாண்டமான அலங்காரம், பிரம்மாண்டமான உயரத்திலே பெருமான் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். மிகவும் ஆர்வத்தோடு இங்கே செயல்பட்டுக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் தங்களை அர்ப்பணித்து அந்த விடயத்தை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஐயப்ப சுவாமியினுடைய பூஜைகள் எல்லாம் நிறைவேறியதும் இங்கே நீங்கள் இங்கிருந்து இந்தியா சென்று மலைக்கு என் பெருமானுடைய சன்னிதானத்துக்கு சென்று வழிபாடுகளை நீங்கள் செய்து நீடூடி இந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். மேலும் மேலும் வளர வேண்டும். உலகெங்கும் இங்கே வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த விரதம், இந்த சமயம் இன்னும் இன்னும் வளர வேண்டும். நீங்கள் எல்லோரும் சென்று எந்த விதமான ஒரு விக்கிரமும் இல்லாமல் எல்லாம் வல்ல ஐயப்பனுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த இடத்துக்கு நீங்கள் இருந்து சென்று அங்கே வழிபாடுகளை செய்து உங்கள் நேர்நிடங்களை முடித்துக் கொண்டு அங்கிருந்து மீண்டும் உங்கள் இடத்துக்கு வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஐயப்பனின் ஆசி கூறி ஆசீர்வாதத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுவாமி சரணமையப்பா. அதனைத் தொடர்ந்து எமது ஐயப்ப விரதமானது 48 நாட்கள் மண்டலம் முடிவடைந்ததும் எமது ஐயப்ப சுவாமிக்கு தொடர்ச்சியாக பூசைகளை மேற்கொண்டு வரும் திருகோணமலை திருக்கடலூர் ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் ஆலய நித்திய குருக்கள் திரு சசிகரன் சர்மா ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அவருக்கான கௌரவிப்பினை சோனா ரவிச்சந்திரா குருக்கள் ஐயா அவர்கள் கௌரவிப்பார். ஹரி ஓம் சுவாமியே. ஹரி ஓம் சுவாமியே. ஹரி ஓம் சுவாமியே.
அதனைத் தொடர்ந்து எமது சங்காபிஷேகம் உற்சவ காலங்களில் எமக்கு ஒரு துணையாக இருக்கும் கிரிதரன் ஐயா அவர்களுக்கான ஆசீர்வாதத்தினையும் கௌரவிப்பினையும் வழங்குவார். ஹரி ஓம் சுவாமியே, ஹரி ஓம் சுவாமியே, ஹரி ஓம் சுவாமியே, ஹரி ஓம் சுவாமியே. அதனைத் தொடர்ந்து எமக்கு எல்லா வகையிலும் பக்கபலமாக வேண்டிய உதவிகளை தேவையான நேரத்தில் செய்து தரும் ரெட்டசிங்க பிள்ளையார் ஆலய குருசுவாமி பாலகுருசுவாமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அவருக்கான கௌரவத்தினையும் திருகோணமலை ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் ஆலய பீடாதிபதி சோவண்ணார் ரவிச்சந்திர குருக்கள் ஐயா அவர்கள் வழங்கி வைப்பார். ஹரி ஓம் சுவாமியே, ஹரி ஓம் சுவாமியே, ஹரி ஓம் சுவாமியே, ஹரி ஓம் சுவாமியே. அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக பஜனைகள் இங்கே ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. தயவு செய்து பக்த அடியார்கள் அமைதியாக இருந்து பஜனையில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இருக்கார் உங்களுக்கு
சாமி. வர்றாங்க வர்றாங்க வருது சாமி.
போயிட்டு
ஹரி ஓம் சுவாமியே,
ஆட்ட வேணாம்.
ஓம் சுவாமியே.
பிள்ளையார் பாட்டு போகும் ஃபுல்லாக எடுக்க.
என்னது?
ஹரி ஓம் சுவாமியே. ஓம் மகா கன்னி மூல கணபதி பகவானே. பந்தலமணியே ஜோதி சரூபா சபரிமலை வாசா, ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா பம்பா நதி வாசா, முந்தி விடையா முந்த விடையா அந்தமில்லா ஒளியே, தொந்தி கணபதியின் சோதரனே எங்களை அப்பனே சங்கரா.
நாராயணா தெய்வமே வழிகாட்டவா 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 லம்போதரனே நலம் தரும் கணபதியே ஆனை முகத்தோடு அருள் தரும் அரண்மகனே லம்போதரனே நலம் தரும் கணபதியே ஆனை முகத்தோடு அருள் தரும் அரண்மகனே. குரு வீட்டில் சபரி காட்டில், குரு வீட்டில் சபரி காட்டில் வாழும் கன்னி மூல கணபதியே. பம்பை நதியோரம் ஓரம் பந்தளத்து பாலன் பாலன் பாதமலர் காண வந்தோ பாலன் பாதமலர் காண வந்தோ. லம்போதரனே நலம் தரும் கணபதியே. ஆனை முகத்தோடு அருள் தரும் அரண்மகனே. கடந்த உன்னழகு நான் காண மீண்டும் மீண்டும் சபரிமலையேறி உன்னை காண வேண்டும். சங்கரன் மேலே கங்கை நதியா, பம்பை நதி மேல் சங்கரன் மகனா. சங்கரன் மேலே கங்கை நதியா, பம்பை நதி மேல் சங்கரன் மகனா. கார்ண மலையில் வாழும் கன்னி உலகணபதியே, காந்த மலையில் ஐயனின் ஜோதி எங்கள் கண்ணில் தெரிய வேண்டும். கணபதி உன்னை மனமதிலேந்தி ஒன்று 18 படிகளும் ஏறி பம்பை ஓரம் பந்தளத்து பாலன் பாதமலர் காண வந்தோ. பம்பை நதியோரம் பந்தளத்து பாலன் பாதமலர் காண வந்தோ. லம்போதரனே நலம் தரும் கணபதியே, ஆனை முகத்தோடு அருள் தரும் அரன் மகனே சங்கரா.